50வது நாளுக்கு நாம் வந்திருக்கின்றோம். பெந்தகோஸ்து திருநாள் என்று சொல்லப்படுகின்ற தூய ஆவியினுடைய பெருவிழா கொண்டாட்ட மகிழ்விலே நாம் இன்றைக்கு களிகூற தாயாம் திருஅவை நமக்கு அழைப்பு தருகிறது. இந்த நாள் நமக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். ஆவியினுடைய ஆற்றலையும் ஆவியினுடைய கனிகளையும் பெற்று அந்த ஆவிக்குரிய செயல்பாடுகளை செய்து வாழ இந்த நாள் நமக்கு இனிய நல்ல ஒரு நாளாக விடியட்டும். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கூடியிருந்த திருதூதர்கள் மத்தியிலே ஆவியானவர் அருளப்பட்டார் என்று சொல்லி திருதூதர் பணியினுடைய 2ஆம் அத்தியாயத்திலே லூக்கா பதிவு செய்திருக்கின்ற இந்த பதிவை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் பேசத் தொடங்கினார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 முடிய. பெந்தகோஸ்து என்னும் நாள் வந்தபோது சீடர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். திடீரென்று கொடுங்காற்று வீசுவது போன்று ஓர் இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். அப்பொழுது வானத்தின் கீழுள்ள அனைத்து நாடுகளிலுமிருந்தும் வந்திருந்த இறைப்பற்றுள்ள யூத மக்கள் எருசலேமில் தங்கியிருந்தனர். அந்த ஒலியை கேட்டு கூடிய திரளான மக்களுள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மொழிகளில் அவர்கள் பேச கேட்டு குழப்பமடைந்தனர். எல்லாரும் மலைத்து போய், இதோ பேசுகின்ற இவர்கள் அனைவரும் கலிலேயர் அல்லவா? அவ்வாறிருக்க நம்முடைய தாய்மொழிகளில் இவர்கள் பேசுவதை நாம் ஒவ்வொருவரும் கேட்பது எப்படி என வியந்தனர். பார்த்தரும் மேதியரும் எலாமியரும் மெசொப்பொத்தாமியா, யூதேயா, கப்பதோக்கியா, போந்து, ஆசியா ஆகிய நாடுகளில் வாழ்கின்றவர்களும் பிரிகியா, பம்பிலியா, எகிப்து, சிரேன் நகரை அடுத்த லிபியாவின் பகுதிகளில் வாழும் மக்களும் ரோமையிலிருந்து வந்து தங்கியிருந்தவர்களும் யூதரும் யூதம் தழுவியோரும் கிரேக்கரும் அரேபியரும் ஆகிய நாம் நம் மொழிகளிலே கடவுளின் மாபெரும் செயல்களை இவர்கள் பேச கேட்கிறோமே என்றனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 104. ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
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 என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
தூய ஆவியின் கனிகள். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 16 முதல் 25 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நான் சொல்கிறேன், தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழுங்கள். அப்போது ஊனியல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள். ஊனியல்பின் இச்சை தூய ஆவிக்கு முரணானது. தூய ஆவியின் விருப்பம் ஊனியல்புக்கு முரணானது. இவை ஒன்றுக்கொன்று எதிராய் உள்ளதால் நீங்கள் செய்ய விரும்புவதை உங்களால் செய்ய முடிவதில்லை. நீங்கள் தூய ஆவியால் வழிநடத்தப்பட்டால் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவர்களாய் இருக்க மாட்டீர்கள். ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவையாகும். இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அதையே இப்போதும் மீண்டும் சொல்கிறேன். ஆனால் தூய ஆவியின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவையாகும். இவையுள்ள இடத்தில் திருச்சட்டத்திற்கு இடமில்லை. கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் தங்கள் ஊனியல்பை அதன் இழி உணர்ச்சியோடு இச்சைகளோடும் சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டார்கள். தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம். எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயல்வோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
தூய ஆவியே எழுந்தருள்வீர். வாணி நின்று உமது பேரொளியின் அருட்சுடர் எம்மீது அனுப்பிடுவீர். எளியவர் தந்தாய் வந்தருள்வீர். நன்கொடை வள்ளலை வந்தருள்வீர். இதய ஒளியை வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே, ஆன்ம இனிய விருந்தினரே, இனிய தன்மையும் தருபவரே, உழைப்பில் களைப்பை தீர்ப்பவரே, வெம்மை தணிக்கும் குளிர் நிழலே, அழுகையில் ஆறுதலானவரே, உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்போருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமதருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றுமில்லை, நல்லது அவனில் ஏதுமில்லை. மாசு கொண்டதை கழுவிடுவீர், வறட்சியுற்றதை நனைத்திடுவீர், காயப்பட்டதை ஆற்றிடுவீர், வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர், குளிரானதை குளிர் போக்கிடுவீர், தவறிப்போனதை ஆண்டருள்வீர். இறைவா, உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியாருக்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர், புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர், இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர், அழிவில்லா இன்பம் அருள்வீரே.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூய ஆவியே எழுந்தருளி வாரும். உம்மில் நம்பிக்கை கொண்டோரின் இதயங்களை நிரப்பியருளும். அவற்றில் உமது அன்பின் தீயை பற்றி எரிய செய்தருளும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 15வது பிரிவு 26, 27 16வது அத்தியாயத்திலே 12-15 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகின்றீர்கள். நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்பொழுது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவையாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, ஆண்டுடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நல்ல அற்புதமான நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரது பெயரால் உங்களை வாழ்த்துகின்றேன்.
இந்த நாளிலே நாம் அறிந்திருப்பது போல மிக அற்புதமான ஒரு திருநாளை தாயாம் திருச்சபையிலே கொண்டாடி மகிழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருநாள், நாம் ஆண்டவர் வாக்களித்தவாறே தன் ஆவியை நமக்குள்ளாய் தங்கச் செய்தார். அந்த வல்லமை மிக்க ஆவியையே நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நாம் ஒவ்வொருவருமே திருமுழுக்கிலே, திடப்படுத்துதலிலே, திருமணத்திலே, குருத்துவத்திலே என்று பல்வேறு அருட்சாதன நிகழ்வுகளின் வழியாக அந்த அபிஷேகத்தை பெற்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஆவியானவர் இயக்குகின்றவராக, செயல்படுகின்றவராக நம்மிலே தங்கி இருக்கின்றார், நம்மை வளப்படுத்துகின்றார் என்பது உண்மையாயிருக்கின்றது. இந்த நல்ல அற்புதமான ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்ற மக்களாகிய நாம் ஒவ்வொருவருமே சாட்சிகளாய் இருக்கவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே எத்தகைய சாட்சிய வாழ்வு நம்முடைய வாழ்வாக இருக்க வேண்டும் என்பதை பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதிய திருமடலிலே கூறுகின்றார். உங்களிடையே அவசியமில்லாத ஊனியல்பினுடைய செயல்பாடுகளையெல்லாம் களைந்தெறிந்துவிட்டு ஆவிக்குரிய செயல்பாடுகளை பெற்றவர்களாக வாழுங்கள் என்கின்ற ஒரு அற்புதமான அழைப்பை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார். எனவே நாம் ஒவ்வொருவருமே ஆவியை பெற்ற மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே அந்த ஆவியினுடைய நல்ல அற்புதமான கனிகளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் போன்ற அற்புதமான காரியங்களை வாழ்விலே பெற்று அனுபவிக்க நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த தரப்படுகின்ற 9 கனிகள் நம் வாழ்விலே நல்ல மனமாற்றத்தை நிச்சயமாய் பெற்றுத்தருவதோடு மட்டுமல்ல, ஆண்டவருக்கு சாட்சியாய் இருக்கவும் நமக்கு அழைப்பு தந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவே இந்த நல்ல கனிகளை பெற்ற மனிதர்களாக நாம் ஒவ்வொருவருமே அதை வாழ்விலே நடைமுறைப்படுத்தி வாழ விளைகின்ற பொழுது நாம் ஒவ்வொருவருமே பிற மக்களுக்கு சாட்சியாயிருக்க முற்படுகின்றோம். அதே வேளையிலே ஊன் இயல்பினுடைய செயல்பாடுகளையெல்லாம் செய்து நாம் வாழ முன்வருகின்ற பொழுது எதிர் சாட்சியத்தை கொடுக்கின்றோம் என்பதுதான் இந்த நாள் நமக்கு அறிவுறுத்துகின்ற ஒரு செயலாக அமைந்திருக்கிறது. நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம். ஆவியினுடைய கனிகளை பெற்ற மனிதர்களாக நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து வாழும் உண்மை கிறிஸ்தவ வாழ்வு நம்முடைய வாழ்வாக இருக்கிறதா என்பதை கேட்டு பார்த்து அத்தகைய நல்ல சாட்சியமான ஒரு வாழ்வு என் வாழ்வாயிருக்க ஆவியே, தூய ஆவியே, எனக்குள்ளாய் இருந்து வல்லமையோடு செயலாற்றி என்னை புது படைப்பாய் மாற்றியருளும் என்கின்ற இந்த வேண்டுதலோடு இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.